ஒருத்தர் ரொட்டி கடை ஒன்று வச்சுருக்காரு. அவர் கடைக்கு டெய்லி வெண்ணெய் சப்ளை பண்ணியிருக்காரு ஒருத்தர். அந்த வெண்ணெய் சப்ளை பண்ணுறவர் மேலே இவருக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் என்னென்னா, இவர் காசு கொடுக்கறது அரை கிலோ வெண்ணெய்க்கு காசு கொடுக்குறாரு, ஆனால் அந்த ஆள் சப்ளை பண்ணுறது அரை கிலோ வெண்ணெயே கிடையாது அப்படின்னு இவருக்கு ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்து போய் இவர் கேஸ் கொடுத்துட்டார். கோர்ட்டில் ஜட்ஜுக்கு முன்னாலேயே அவருடைய வெண்ணெய் பொட்டலத்தை நிறுத்து பார்க்குறாரு. பார்த்தா 450 கிராம் தான் வந்துச்சு. இப்போ ஜட்ஜு கேட்குறாரு இந்த வெண்ணெய் சப்ளை பண்ணுறவர்கிட்ட, ஏய்யா ஒவ்வொரு தடவையும் இப்படி 50 கிராம் எடை வந்து கம்மியாக வெண்ணெய் சப்ளை பண்ணியிருக்கியே, நீ பண்ணது தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு ஜட்ஜு. அதுக்கு இந்த வெண்ணெய் சப்ளை பண்ணுறவர் சொல்கிறாரு, ஐயா என்கிட்ட எடை கல் கிடையாது, எடை கல்லுக்கு பதிலாக பொதுவாக நம்ம அதுக்கு சமமான எடை உள்ள வேறு பொருளை பயன்படுத்துவோம். நான் எதை பயன்படுத்தினேன் அப்படின்னா, இவரோட கடையில் வாங்கின ரொட்டியை பயன்படுத்தினேன். பொதுவாக இவரோட கடையில் தான் நான் ரொட்டி வாங்குவேன், 500 கிராம் எடையில். அதில் அந்த ரொட்டி பாக்கெட்டில் 500 கிராம் எடை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதை நம்பி தான் நான் இவர்கிட்ட வாங்கினேன். அதை நம்பி நானும் எடைக்கல்லுக்கு பதிலாக இதை பயன்படுத்தினேன் தராசில். நீங்கள் வேணால் பாருங்கள், என்னோட வெண்ணையும் இவரோட ரொட்டியும் சரிசமமான எடையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாரி தராசில் வச்சு பார்த்தா ஒரு பக்கம் இவரோட வெண்ணையும் இன்னொரு பக்கம் அவரோட ரொட்டியையும் வச்சு பார்க்கும்போது ரெண்டும் சமமான ஒரு எடையை காமிச்சிச்சு, எதிர் எதிர் திசையில் இருந்துச்சு. அப்போ பாருங்கள், எல்லாருமே மற்றவங்க நம்மளை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே தவிர நம்ம மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. frozen thoughts அப்படிங்கிற புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தி இது.